Hello friends, இன்றைக்கி நம்ம வீட்லேயே ரொம்ப சுலபமாக அலுமினிய கடாயை எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போதாங்க பார்க்குற உங்களுக்கு புரியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்க அலுமினிய கடாய் எடுத்துக்கோங்க. நம்ம பாத்திரத்தில் எந்த அளவுக்கு அடி பிடிச்சிருக்கோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா கடாய் ஃபுல்லாகவே ஊற்றிக்கிட்டேன், நீங்களே பாருங்கள். இப்போ நம்ம இந்த தண்ணியை எடுத்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சிடலாங்க. இது கூடவே ஒரு மூடி போல் வினிகர் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ப சோடா 1 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கல்லுப்பு 1 டீஸ்பூன் போலவும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்படியே நல்லா சூடாகட்டுங்க. மேலே பார்த்தீங்கன்னா பபிள்ஸ் வர வரைக்கும் சூடாகட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வருது. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆறுனதுக்கப்புறம் தூக்கி நீங்கள் கடாயை கீழே வச்சுக்கோங்க. பாருங்கள், தண்ணி ஃபுல்லாகவே ஆறிடுச்சுங்க. இப்போ இந்த தண்ணியை ஒரு பாத்திரத்துக்குள்ளே ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ அந்த தண்ணியை ஒரு ஓரம் வச்சுருங்க, கீழே ஊற்றிடாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் தான் நம்ம கழுவி தேய்ச்சி தேய்ச்சி கழுவ போகிறோங்க. அதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய pitambari பவுடர் எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் போல் pitambari பவுடர் எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டீல் நார் எடுத்துக்கோங்க. ஸ்டீல் நார் எடுத்துகிட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. எங்கெங்கே ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்கோ எல்லா இடத்துலையுமே நீங்கள் ஸ்டீல் நாரை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. எல்லா கடாயிலும் பார்த்தீங்கன்னா ஓரங்களில் தாங்க ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்கும். அதனால நீங்கள் ஓரங்களையும் நல்லா தேய்ச்சிக்கோங்க. ஒரு வேளை உங்களுக்கு கை வலி எடுத்துச்சுன்னா கொஞ்ச நேரம் விட்டதுக்கப்புறம் நீங்கள் திரும்பவும் தேய்க்கலாங்க. நீங்களே பாருங்கள், தேய்க்க தேய்க்க அழுக்கு வந்துகிட்டே இருக்குது. அந்த பாண்டில் கலர் கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறிட்டு வருதுங்க. ஓரங்களில் பாருங்கள் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னுட்டு. இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஓரங்களில் கூட ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். நீங்களே பாருங்கள், நம்ம ஆல்ரெடி சுடு தண்ணி வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை ஊற்றி கழுவிக்கோங்க. திரும்பவும் நம்ம நார் போட்டு தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் தேய்க்கும் போதே பாருங்கள், அந்த அழுக்கெல்லாம் வெளியில் வருங்க. நல்லா கலர் மாறி வருங்க. பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு அழுக்கெல்லாம் வெளியில் வந்திருக்குன்னுட்டு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க.
தண்ணி ஊற்றிட்டு இப்போ கழுவி ஊற்றிடலாம். நீங்களே பாருங்கள், ஒவ்வொரு டைம் பண்ணும்போதும் எவ்வளோ க்ளீன் ஆகுது நீங்களே பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திரும்பவும் நம்ம கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றிக்கிட்டுங்க. அந்த சுடு தண்ணியை ஊற்றி எல்லா இடத்துலையுமே நீங்கள் இந்த மாதிரி கழுவிக்கோங்க. இப்போ திரும்பவும் நம்ம அரை டீஸ்பூன் போல் pitambari பவுடர் எடுத்துக்கோங்க. திரும்பவுமே ஸ்க்ரப்பு போட்டு தேய்ச்சிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் தேய்க்கும் போது தண்ணி ஆட் பண்ணுன்னா நீங்கள் சுடு தண்ணி வச்சுருந்தீங்களா, அந்த தண்ணிலே கொஞ்சமாக ஆட் பண்ணி நீங்கள் திரும்பவும் கழுவுங்க. ஓரங்களில் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா அழுக்குமே வெளியில் வருதுங்க. அவ்வளோதான் பாருங்கள், ஓரங்களில் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது. நீங்கள் தேய்க்கும் போது அந்த ஓரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருங்க. இப்போ அந்த பாண்டியில் அப்படியே வச்சுருங்க. ஒரு 1/4 மணி நேரம் கழித்து வந்து திரும்பவும் நீங்கள் தேய்ங்க. நீங்கள் கரெக்டாக 1/4 மணி நேரம் ஊற வச்சிட்டதுக்கப்புறம் திரும்பவும் வந்து தேய்ச்சிங்கன்னா இந்த மாதிரி அழுக்கு வருங்க. திரும்பவும் நம்ம ஓரங்களை நல்லா ஸ்ட்ராங்காக அழுத்தி தேய்ங்க. நம்ம ஸ்க்ரப்பு போடும்போதே அந்த ஓரங்களுக்கு இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியில் வருங்க. அப்படி ஒரு வேளை வரலன்னா நீங்கள் கத்தி எடுத்துக்கோங்க. கத்தி எடுத்து இந்த மாதிரி ஓரங்களை சும்மா லைட்டாக கீறி விட்டாலே போதுங்க. அந்த அழுக்கெல்லாம் பாருங்கள் எப்படி வெளியில் வருதுன்னுட்டு. ரொம்ப அந்த ஓரங்களுக்கு அழுக்கெல்லாம் ஈஸியாக வந்துடுங்க. பாருங்க, ஓரங்களுக்கு அழுக்கெல்லாம் எடுத்து விட்டாச்சு. திரும்பவும் நம்ம கத்தி வச்சு மேலே பாண்டியில் அழுக்கு எடுத்து விடுங்க. அந்த அழுக்கெல்லாம் அப்படியே வெளியில் வருங்க. திரும்பவுமே ஸ்க்ரப்பு போட்டு தேய்ச்சிங்கன்னா அந்த மேலே பாண்டியில் படிஞ்சுக்கிற அழுக்கெல்லாம் ஈஸியாக வந்துடுங்க. நீங்களே பாருங்கள் ஓரங்களில் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னுட்டு.
இப்போ எல்லா இடத்துலையுமே ஸ்க்ரப்பு போட்டாச்சுங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. சுடு தண்ணி ஊற்றியே நம்ம கழுவிக்கலாங்க. நல்லா தேய்ச்சி விடுங்க. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னுட்டு. இப்போ அந்த தண்ணி எடுத்து ஊற்றிடுங்க. நீங்களே பாருங்கள், ஃபஸ்ட்டு பாத்திரத்துக்கும் இப்போ பாத்திரத்துக்கும். திரும்பவும் நம்ம தண்ணி ஊற்றி கழுவியாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம பவுடர் எடுத்துக்கலாங்க. நம்ம வீட்டில் எந்த பவுடர் யூஸ் பண்ணாலும் பரவாயில்லைங்க. அந்த பவுடரில் ஒரு 1.5 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா பவுடர் எடுத்துக்கிட்டேன். திரும்பவும் நீங்கள் ஸ்க்ரப்பு போட்டு தேய்ச்சி விடுங்க. நீங்கள் பவுடர் போட்டாலே போதுங்க. நீங்கள் ஸ்க்ரப்பு போட்டு தேய்க்கும் போது நல்லா அழுக்கெல்லாம் வெளியில் வருங்க. எல்லா ஓரங்களையும் தேய்ச்சி விடுங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி கழுவிடலாம். இப்போ நம்ம சோப்பு எடுத்து ஸ்க்ரப் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த சோப்புனாலும் எடுத்துக்கோங்க. சோப்பு எடுத்து இந்த மாதிரி ஸ்க்ரப்பு போடுங்க. ரொம்ப ஈஸியாக அழுக்கெல்லாம் வந்துடுங்க. எதனால் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு நம்ம பவுட்ரு போட்டிருக்கோம் இல்லையா, பவுடர் போட்டாலே நம்ம கொஞ்சம் அழுக்கு உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியில் வருங்க. அதுக்காக தான் நம்ம பவுடர் யூஸ் பண்ணியிருக்கிறது. இப்போ நம்ம ஸ்க்ரப்பு நல்லா போட்டு தேய்ச்சிட்டோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கழுவிக்கலாங்க. நீங்களே பாருங்கள், ஃபஸ்ட்டு பாத்திரத்துக்கும் இப்போ பாத்திரத்துக்கும் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னுட்டு. மறக்காமல் உங்கள் வீட்டிலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.